தற்போது நடைபெற்று வரும் இந்திய இங்கிலாந்து test தொடரில் இதுவரை கடந்த போட்டிகளில் இந்திய அணியில் பல test அணி வீரர்கள் பங்கேற்க முடியாத நிலை ஏற்பட்டது. விராட் கோலி தனிப்பட்ட காரணத்தால் மொத்த தொடரிலிருந்தும் விலகினார். KL ராகுல் காயத்தால் முதல் போட்டிக்கு பின் வெளியேறினார். ரவீந்திர ஜடேஜா மற்றும் பும்ரா ஒரு போட்டியில் பங்கேற்கவில்லை. test அணி விக்கெட் கீப்பர் கடந்த ஓராண்டாகவே காயத்தால் அணியில் இடம்பெற முடியாமல் இருக்கிறார். இந்த நிலையிலும் இங்கிலாந்து அணியை 3-1 என வீழ்த்தி test தொடரை கைப்பற்றியிருக்கிறது இந்திய அணி. தொடரில் இன்னும் கடைசி போட்டி மீதமுள்ள நிலையில் இந்த தொடர் குறித்து ரோஹித் சர்மா பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய பொழுது தான் கேப்டனாக வந்ததிலிருந்து தன்னால் முழு இந்திய test அணியை தேர்வு செய்ய முடியவில்லை என குறிப்பிட்டிருக்கிறார். சிலர் விராட் கோலி இந்த தொடர் முழுவதும் ஆடாமல் விலகியதுதான் ரோஹித் சர்மா குறிப்பிடுகிறார் என சமூக ஊடகங்களில் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ரோஹித் சர்மா இது பற்றி பேசுகையில், நான் எதிர்காலத்தை தீர்மானிக்கவில்லை. தொடர் துவங்கும் பொழுது எங்கள் அணியின் பலம் என்ன, எதிரணியின் பலம் என்ன என்பது எங்களுக்கு தெரியும். என்னுடைய பணி பேட்டிங் செய்வது. நான் ரன் குவிக்க வேண்டும். நான் கேப்டன் ஆனதிலிருந்து எனக்கு முழு test அணியும் கிடைக்கவில்லை. இதை ஒரு சாக்காகவே எடுத்துக்கொள்ளவில்லை. அணியின் சூழ்நிலையை நல்ல நிலையில் வைத்துக்கொள்ள முயல்கிறோம். இங்கிலாந்து சிறப்பாக ஆடும் பொழுது, நல்ல ஷாட்கள் ஆடும் பொழுதும் நாங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். எங்களை நாங்களே ஆதரிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார் ரோஹித் சர்மா.